Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
களை கட்டிய வள்ளி கும்மியாட்டம், வண்ண உடைகளுடன் பெண்கள் குழந்தைகளின் வியப்படையச் செய்த நடனம். கோவையில் நடைபெற்ற வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்ற விழாவில் நாட்டுப்புற பாடலுக்கு ஏற்ப பெண்கள் குழந்தைகள் ஒரு சேர நடனமாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. கொங்கு மண்டலத்தில் பண்டைய காலத்திலிருந்து மிகவும் பிரபலமான பாரம்பரியமிக்க நாட்டுப்புற கலையான வள்ளி கும்மியாட்டம் பல்வேறு விழாக்களில் ஆடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் கடந்த சில ஆண்டுகளாக ஆதிமுருகன் வள்ளி கும்மியாட்டம் குழுவினர் சார்பில் பல்வேறு கிராமங்களுக்கு சென்று இலவசமாக வள்ளி கும்மியாட்ட கலையை கற்றுக் கொடுத்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக பயிற்சி முடித்த ஆதிமுருகன் வள்ளி கும்மியாட்ட கலைஞர்களின் குடும்ப விழா மற்றும் அரங்கேற்றம் நிகழ்ச்சி கோவை சேரன்மா நகர் பகுதியில் நடைபெற்றது. திறந்தவெளி மைதானத்தில் நடைபெற்ற இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே வண்ண சீருடை அணிந்து நாட்டுப்புற பாடலுக்கு ஏற்றாற்போல ஒரு சேர நடனமாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. இதுகுறித்து நடன ஆசிரியர்கள் கூறுகையில், இக்கலை குடும்ப உறவுகளை மேம்படுத்தும் பயிற்சியாக இருப்பதாகவும், இதில் ஆறு வயது சிறுமியர் முதல் அறுபது வயது.
மாதங்கி எம்இ படிச்சுட்டு இந்த ஆதிமுருகன் வள்ளி கும்மிக்கு ஆசிரியராக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கலை குடும்ப விழாவாக எங்களோட ஆதிமுருகன் வள்ளி கும்மியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து ஐம்பெரும் விழாக்களாக இருக்கிறது. அரங்கேற்ற விழா, விளையாட்டு போட்டி, கலை நிகழ்ச்சிகள் மற்றும் அனைத்தும் நம்ம இதில் வச்சுருக்கோங்க. இது வந்து ஒரு நார்மல் கும்மி ஆட்டமும் இல்லாமல் அதையே அப்பாற்பட்டு குடும்பமாக சேர்ந்து இப்போ வெவ்வேறு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. அதையெல்லாம் ஒரே குடும்பமாக இணைஞ்சு இங்கே வந்து நாங்கள் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கும்மியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து மெயினாக நாங்கள் அரசு உதவித்தொகை வழங்கும் விழாவாகவும் இருக்கிறது. ஏழை குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் எங்கள் இது சார்பாக ட்ரஸ்ட் சார்பாக ஒரு சிறு அமௌண்ட்டும் அவங்களுக்கு இலவச பயிற்சியும் வந்து நாங்கள் ஆதிமுருகன் வள்ளி கும்மி சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஐம்பெரும் விழாவை சிறப்புமித்த என் அனைத்து குடும்பங்களுக்கும் எனது ஆதிமுருகன் வள்ளி கும்மி சார்பாக வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இலக்கியா. நான் வந்து ஆதிமுருகன் வள்ளிக்கும்மியில் ரொம்ப எப்போண்டா நான் டான்ஸுக்கு போவேன் இருந்துச்சு. நான் டியூஷன் இருந்தால் கூட அதை கூட விட்டுட்டு வந்து நான் அந்த பயிற்சியை கற்றுக்கிட்டேன். இதை நான் இதை கற்றுக்கிட்டனால எனக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது. எங்கள் வீட்டில் க என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் நான் அதெல்லாம் டென்ஷன் பண்ணாமல் நான் இதவே நினச்சிட்டு எந் எனக்கு டென்ஷன் வரப்போலாம் நான் இதவே ஆடிகிட்ருப்பேன். இதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank.
என்னுடைய பெயர் கணேஷுங்க. நான் இந்த ஆதிமுருகன் வள்ளி கும்மியில் வந்து நான் வந்து ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் வந்து இந்த வள்ளி கும்மியானது கடந்த ஏழு ஆண்டுகளாக நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். நாங்கள் இந்த ஆதிமுருகன் வள்ளி கும்மியின் சார்பாக கிட்டத்தட்ட பதினோரு அரங்கேற்றங்கள் நாங்கள் செய்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர்களுக்கு நாங்கள் இந்த பயிற்சியை வந்து நாங்கள் அளித்துள்ளோம். இந்த பயிற்சியானது மிகப்பெரிய உடற்பயிற்சியாக இருக்கின்றது. மேலும் இது மனதிற்கு வந்து ஒரு தியான பயிற்சியாகவும் இது அமைந்திருக்கின்றது.
நிறைய வந்து ரிலேஷன்ஷிப் கிடைக்கிது. பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய எக்ஸ்போஷனாக இருக்குது. அவங்க வந்து நிறைய வீட்டில் வந்து டென்ஷன், குழந்தைங்கனால பேரண்ட்ஸுனால நிறையா டென்ஷன் இருக்குது. பட் இங்கே வந்து அவங்க ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறப்ப தான் அவங்க உடம்பு அளவில் நல்லா மிகப்பெரிய எக்ஸசைஸாக வருது. இது ஒரு தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாதங்கள் செய்யும் பொழுது இந்த ப்ரெஷர், சுகர், அந்த ஹார்ட் அட்டாக் இந்த போன்ற தீவிர வியாதிகள் வந்து அவங்களுக்கு பக்கம் வர்றதே கிடையாது. அவங்களுக்கு மனதளவில் ரொம்ப ப்ரெஷராக இருக்குது. நல்லா வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகி மனதளவில் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஃபேமிலியில் வந்து மிகப்பெரிய ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சாக்ரிஃபைஸ், டாலரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுத்து நல்லா போகுது. முதல்ல குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்தது. இந்த கும்மி பயிற்சியின் மூலமாக குடும்ப உறவுகள் வந்து மிகப்பெரிய மேம்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய குழந்தைகளுக்கு வந்து மிகப்பெரிய அந்த குழந்தை குழந்தைகளுக்கு இந்த வள்ளி கும்மியான மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது. அந்த குழந்தைகள் வந்து கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் டிவி பார்க்குற, செல்லு பார்க்குற அப்படி இருந்தாங்க. இப்போ வந்து இந்த வள்ளி கும்மியின் மூலியமாக அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாகி ஒரு நாலு தடவை படிக்க வேண்டிய சப்ஜெக்ட் ஒரே டைம் படித்தா போது நல்ல மார்க் வாங்குறாங்க. இந்த வள்ளி கும்மி பயின்றவங்களும் ஸ்டேட் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலெல்லாம் முதல் மார்க் வாங்கியிருக்கிறாங்க. இந்த இந்த பயிற்சியை வந்து நான் ஆதிமுருகன் வள்ளி கும்மி வந்து அரசு குழந்தைகளுக்கு இலவசமாகவே நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்குறோம். இதுவரையிலும் இருநூறு அரசு குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து இந்த வள்ளி கும்மியை இலவசமாக சொல்லிக் கொடுத்துட்ருக்குறோம். இனி வருட வருடம் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர்களுக்கு இலவசமாக இந்த ஆதிமுருகன் வள்ளி கும்மியின் சார்பாக நாங்கள் இந்த வள்ளி கும்மியை வந்து கொண்டு செல்லலாம் இருக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
கல்வித்தொகை.